லக்ஷ்மி, இதுல ஒரு கையெழுத்த போடுங்கோ. அந்த படுபாய் பையில கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவோம். இதுல ஒரு கையெழுத்து மட்டும் போடு. அந்த பயல லாக்கப்ல தள்ளி நார் நாரா கிழிச்சாதான் சரிப்பட்டு வரும்.
வேணாம் மாமி.
ஏன் அவனுக்கு பயப்படுறியா?
அவனுக்கு பயப்படல, மான மரியாதைக்கு பயப்படுறேன். அவனுக்கு அதெல்லாம் இல்ல, நமக்கு இருக்கே. ஏற்கனவே இந்த ஆத்துல இருந்த சந்தோஷம் எல்லாம் போயிடுத்து. கோர்ட்டு கேஸ்ன்னு போய் குடும்பமான வேற போகணுமா? இவளை கூட்டிண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தா மத்தவா முன்னாடி தெருவில் நடமாட முடியுமா? இல்ல இவ காலேஜுக்கு போய் நிம்மதியா படிக்கதான் முடியுமா? இவளுக்காகவே வாழ்ந்தாரு, இவளுக்காகவே போவும் போயிட்டார். இனிமே நாங்க நிம்மதியா வாழ்ந்தா போறோம். அவள்லாம் சாக்கடை மாதிரி, நாம தான் ஒதுங்கி போகணும்.
இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது. இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லி நாலு சாத்து சாத்த சொல்லணும்.
டேய், யாரா அங்க திரு?
நான் தான் திரு.
அப்படி பண்ணிருப்பா பண்ணுவியா?
சார் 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 அடிக்காதீங்க சார்.
பண்ணுவியா?
சார் சார் வேணாம் சார். Sir please sir. Sir sir அடிக்காதீங்க சார்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா அப்படி பண்ணிருப்பான்.
Sir sir.
டேய் குடிடா, பாத்து குடி. ஏன்டா இந்த திருப்பையன் இப்படி எல்லாம் பண்றான்? போலீஸ் வந்து திரு எங்கன்னு கேட்டா இல்லன்னு சொல்ல வேண்டியதுதானடா. நீ ஏன்டா நான் தான் திருன்னு சொன்ன? சொல்லுடா.
நான் தான் திரு இல்லைன்னு சொல்லி இருந்தா போலீஸ் திரு அடிச்சிருப்பாங்கல்ல, அதான் அப்படி சொன்னேன்.
டேய் பாத்துடா, பாத்து. டேய் திரு நில்லுடா. நீ பண்ண தப்புக்கு எதுக்குடா அந்த புள்ள அடி வாங்கணும்? என்னடா பாக்குற? நீ லவ் பண்ணியே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாடா. போலீஸ் வந்து புகழ அடிச்சு போட்டுட்டாங்கடா.
அவள
ஏய், என்ன திமிரா? கொன்னுருவேன். உனக்கு சொன்னா புரியாதா? போலீஸ் போனா பயந்துருவேனா? குடும்பத்தையே அழிச்சிருவேன். உங்க அப்பா செத்ததுக்கு நானா காரணம்? தேவையில்லாம பண்ணாதீங்க, அசிங்கப்படுத்திடுவேன்.
தை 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 தை. என்னடி காலேஜுக்கு கிளம்பலையா? என்னம்மா பேசாமே இருக்க?
எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டுமா.
நீங்கெல்லாம் வீட்டுக்கு போங்க.
என்னம்மா ஐயர் வரைக்கும் ஒழுங்கா வாடகை வந்துச்சு, இப்போ 2 மாசமா மட்டை போட்டீங்க. சிட்டியில இருக்கிற 15 வீட்லயும் ஒழுங்கா வாடகை வருது, உங்க வீட்டை தவிர. ஒழுங்கா வாடகை கொடுத்தா நீங்க தான் கடவுள். இல்ல உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஜென்மமே இல்லம்ப. இப்ப வாடகை தர்றீங்களா இல்ல வீட்டை காலி பண்றீங்களா?
ஒரு 2 மாசம் பொறுத்துக்கோங்களேன், எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி, வாடகையே கொடுக்க முடியாத உனக்கு வசதியான வீடு எதுக்கு? நீங்க காலி பண்ணலனா நானே தூக்கி வெளியே போட்டுருவேன்.
உடனே காலி பண்ண சொன்னா எப்படி காலி பண்றது?
உடனே காலி பண்ண வேணாம், இன்னும் 10 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள காலி பண்ணா போதும். இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் தரேன், அதுக்குள்ள வீட்டை காலி பண்ணணும். இல்ல மரியாதை கட்டுடும். ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்காதடா அடிக்காதடா, கொல்லாதடா கொல்லாதடா, ஐயோ ஆ ஆ ஆ, ஐயோ ஐயோ ஆ
கொன்னுருவேன். எந்தரா எந்தரா? ஏண்டா 2 மாசம் வாடகை கொடுக்கலனா என்ன வேணாலும் பேசுவியா? சிட்டில உனக்கு மொத்தம் 15 வீடு இருக்கா?
ஆ,
நீ ஒருத்தனே 15 வீட்டையும் வச்சுக்கிட்டா மத்தவெல்லாம் வாடகை வீட்டுல தானே இருக்கணும்.
ஐயோ
ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடுங்கிற ரூல்ஸ் வரணும். அப்பதான் ரோட்டோரம் படுத்திருக்க பல பேருக்கும் வீடு கிடைக்கும். இனிமே வாடகை அது இதுன்னு அதான் அதுதான் வேணும்.
ஐயோ, இனிமே வாடகை கேட்க மாட்டேன்.
இந்தா
வாடகை கொடுக்க நீ யாரு?
அவளை கட்டிக்க போறவன். இனிமே மாசம் மாசம் வாடகை நான் தரேன். அங்க போய் வாழாட்டின நறுக்கிடுவேன். போய் மரியாதையா மன்னிப்பு கேளு. போடா.
இதுல 50,000 பணம் இருக்கு. அவளோட எக்ஸாம் ஃபீஸு, தம்பி தங்கச்சியோட ஸ்கூல் ஃபீஸு எல்லாத்தையும் கட்ட சொல்லு. அப்புறம் வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி தரேன், கொடுத்துரு.
ஐயோ, அவளுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவா.
நான் கொடுத்ததா எதுக்கு சொல்றேன்? நீ கொடுத்ததா சொல்லு. உன்னாலதான் அவங்க கஷ்டப்படுறதே எனக்கு தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கு நான் உதவி பண்ணல, என் வருங்கால குடும்பத்துக்கு என் கடமையை செய்யறேன். ராமனோட வெற்றியில அனுமானுக்கு பங்கு இருக்கிற மாதிரி என் காதலோட வெற்றியில உனக்கும் பங்கு இருக்கும்.
தேங்க்ஸ்ங்க. இதுக்காகவே உங்க காதல் சக்சஸ் ஆகணும். ஆகும். உங்களோட நல்ல மனச அவ கண்டிப்பா புரிஞ்சுக்குவா.
அம்மா வணக்கம்மா.
இன்னும் 2 நாள் பொறுத்துக்கங்க. நான் வாடகைய எப்படியாவது கொடுத்துறேன்.
ஐயோ, வாடகைலாம் வந்துருச்சு. நான் கொஞ்சம் அதிகமா பேசிட்டேன், மன்னிச்சுங்க.
வாடகை கொடுத்துட்டாங்களே.
வாடகை யார் கொடுத்தா?
நான் தான் காயத்ரி கொடுத்தேன். வாடகை தான் வந்துருச்சுல, அப்புறம் என்ன?
மன்னிப்பு கேட்டு போலான்னு வந்தேன். வர்றோமா.
இந்தாங்கம்மா, இதுல 50,000 ரூபாய் பணம் இருக்கு. காயத்ரியோட காலேஜ் ஃபீஸையும் தம்பி தங்கச்சியோட ஸ்கூல் ஃபீஸையும் கட்டிடுங்க.
ஏதுமா இவ்ளோ பணம்?
அம்மா.
காயத்ரி மாமா தான் கொடுத்தாங்க.
காயத்ரி மாமாவா?
எனக்கு மாமானா காயத்ரிக்கும் மாமா தானே, அதனாலதான் சொன்னேன். ப்ளீஸ் வாங்கிக்கோங்கம்மா.
வாங்கிக்கோம்மா.
வாங்கிக்கோங்கம்மா.
அம்மா, மளிகை சாமான் கொண்டு வந்திருக்கேன்.
மளிகை சாமானா?
ஆமாம்மா.
என்ன காயத்ரி, மளிகை சாமானுக்கு யார் சொன்னது?
நான் தான் இப்பதான் பே பண்ணேன், அதுக்குள்ளேயே வந்துருச்சு.
எதுக்குமா இவ்ளோ சாமான் வாங்கியிருக்க? ஒரு மாசத்துக்குள்ளத சேர்ந்தாப்புல வாங்கியிருக்கியே. ரொம்ப தேங்க்ஸ்மா.
Thanks மகா.
உங்க தேங்க்ஸ்லாம் அந்த ஒருவனுக்கு தான் போய் சேரும்.
யாருக்கு?
மேல இருக்கிறவன சொன்னேன். சரி வா, காலேஜ்க்கு போலாம். வரேம்மா.
வரேம்மா.
அவளை பார்க்க போனியா? அவ பேரை நெஞ்சில பச்சை குத்தி இருக்க.
டேய் சொல்லுடா, இத்தனை நாளா உன்கிட்ட கேட்கல, இப்ப கேக்குறேன், சொல்லு. என்கிட்ட சத்தியம் பண்ணல அவளை பார்க்க மாட்டேன்னு, அந்த சத்தியம் என்னாச்சு? என் நண்பன் தான் உலகம்னு அப்பா அம்மாவே திட்டி அனுப்புனே, அந்த நட்பை நீ பெருசா மதிச்சிருந்தா உண்மையில இந்த பொண்ணை லவ் பண்ணிருக்க மாட்டேன். இன்னைக்கு அவ பேரை நெஞ்சில பச்சை குத்துற அளவுக்கு போயிருக்க மாட்டேன். இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட நட்பு தான் உயர்ந்தது, நண்பன் தான் உயர்ந்தவன் சொன்னியே, அந்த நட்பை நீ மதிச்சிருந்தா என் மேல பண்ண சத்தியத்தை நீ மீறி இருக்க மாட்ட.
டேய், வார்த்தையால கொல்லாதடா. இப்ப கூட சொல்றேன், இந்த உலகத்துல உயர்ந்தது நட்பு தான். உயர்ந்தவன் என் நண்பன் தான்.
அதான் அவ பேரை பச்சை குத்திட்டு வந்திருக்க.
அவ பேரை நெஞ்சில பச்சை குத்துறதுக்கு முன்னாடியே உன் பேரை பச்சை குத்திட்டேன்டா. மின்னல் எப்படி திடீர்னு வருமோ அது மாதிரி என் மனசுல காதல் வந்துருச்சு. ஒவ்வொரு நாளும் அவளை பார்க்கலனா என் உயிரே போற மாதிரி இருக்கு. நான் பண்றது தப்புதான். செருப்ப கழட்டி அடி வாங்கிக்கிறேன், இல்ல செத்து போன்னு சொல்லு, செத்து போயிடுறேன். ஆனா அவளை மறந்துடுன்னு மட்டும் சொல்லாத, என்னால முடியலடா. வயசு பருவத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தனக்கு வரப்போற மனைவி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு கனவு காணுவாங்க. ஆனா நான் எப்படி இருக்கணும்னு நினைச்சனோ அப்படியே அவ இருந்தாடா. அதனாலதான் என்னையும் மீறி அவ மேல காதல் வந்துருச்சு. என்னை பொறுத்தவரை அவ என் கூட வாழணுங்கிறது கடவுளோட கட்டளை.
அறிவு கிட்ட தனமா பேசாதடா. சும்மா கடவுளோட கட்டளை கடவுளோட கட்டளைன்னு அந்த பொண்ணுக்கு தான் உனக்கு பிடிக்கல.
பிடிக்கும், அவளுக்கு கண்டிப்பா என்ன பிடிக்கும். ஒரு சின்ன எறும்பு ஊற ஊற கல்லே தேயிறப்ப நான் அவன் மேல வச்சிருக்க உண்மையான பாசம் அவ மனச கரைக்கும், கண்டிப்பா கரைக்கும். நீ இல்லாம எப்படி என்னால வாழ முடியாதோ அதே மாதிரிதான் அவ இல்லாம என்னால வாழ முடியாதுடா.
டேய், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், ட்வின்ஸா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதே நாம சந்தோஷமா இருக்கணும்னு தான். அவ இருந்தா நீ சந்தோஷமா இருப்பனா? அவகிட்ட பேசி நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன்டா.